ஹாய் ஸ்டூடெண்ட், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் KRISHOBA ACADEMY-லேருந்து ராஜ் பேசுகிறேங்க. ஓகே, நான் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு ஒரு ஆறு வீடியோ போட்டிருக்கேன் இயர் ஷார்ட்கட்டை பற்றி. இப்போ நான் ஏழாவது வீடியோ. ஆறு வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். இது எதை பற்றி அப்படின்னா, காலக்கோடு, இந்திய தேசிய இயக்கத்தின் முக்கிய நிகழ்வுகள், அதிலிருந்து ஒரு சில இயர்ஸை நாம் ஷார்ட்கட்டாக பார்க்கலாங்க. சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆகஸ்ட் நன்கொடை. அதே வருஷத்தில் என்ன நடந்திருக்கு இன்னொன்று, தனிநபர் சத்தியாகிரகம். இதுக்கு நான் எப்படின்னா, இப்போ ஆகஸ்ட் மாதம்னா உங்களுக்கு பொதுவாகவே என்ன, சுதந் சுதந்திர தினம். எங்கள் ஸ்கூலில் நான் இன்னும் ஏன் அவரை ஞாபகம் வச்சுருக்கேன் அப்படின்னா அதை நான் சொல்கிறேன். சுதந்திர தினத்தன்னைக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் சிங்கிள், மேரீடில் இல்லை, தனியாக வந்து எத்தனை சீஃப் கெஸ்ட் வந்தாலுமே அவர் வந்து நான் குழந்தைங்களுக்கு இந்த செருப்பு, புக்கு, துணி இதை எல்லாமே ஒரு நன்கொடையாக தந்துட்டு போவார். அவர் வயசு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வயசு அவ்வளோதான் இருக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு க்ளூவாக எடுத்துக்கோங்க. என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஆகஸ்ட் நன்கொடை. ஆகஸ்ட் மாதம் வந்து நன்கொடையாக கொடுக்குறாரு. யார்? தனிநபராக ஒருத்தர், தனிநபர் சத்தியாகிரகம். அதில் தனிநபர் எடுத்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுங்கிறது என்ன சொன்னேன், அவருடைய வயது நாற்பது அப்படின்ட்டு எடுத்துக்கோங்க. இந்த க்ளூ வந்து உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கிரிப்ஸ் தூதுக்குழு. அதே வருஷத்துல வெள்ளையனே வெளியேறு இயக்கம். இதுல எப்படி அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கிரிப்ஸ் தூதுக்குழு. இந்த கிரிப்ஸ் தூதுக்குழுல கிரிப்ஸுக்கு கிளிப்புன்னு எடுத்துக்கோங்க. கிளிப்பு இருக்குல்ல, நம்ம துணி காய போடுற கிளிப்பு. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நான் ஒரு நாலு கிளிப்பு போடுவேன். அடுத்த நாள் போய் துணியை எடுக்க போகும்போனா ஒரு ரெண்டு கிளிப்பு காணாமல் போயிடும். எப்படி காணாமல் போகும்னே தெரியாது. அப்படி மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு நாலு கிளிப்பு போடுவேன், ரெண்டு கிளிப்பு காணாமல் போயிடும். புரியுதுங்களா? நாற்பத்தி ரெண்டு நாலு கிளிப்பில் ரெண்டு கிளிப்பு காணாமல் போயிடும். நாற்பத்தி ரெண்டு கிரிப்ஸ் தூதுக்குழு, கிளிப்பு, கிளிப்புன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் வந்து வெள்ளையனே வெளியேறு இயக்கம் அப்படின்னு ஒன்று இருக்கா. பொதுவாக மேக்சிமம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த வெள்ளை கலர் கிளிப்பு காணாமல் போயிடும். ஏன்னா சட்டையில் வெள்ளை கலர் அந்த சாயம் தான் ஒட்டாது, மீதி கலர்ல சாயம் ஒட்டும். அப்படிங்கிற மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெள்ளை கலர் கிளிப்பு காணாமல் போயிடும், வெள்ளையனே வெளியேறு இயக்கம். புரியுதுங்களா? ஓகே, அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு வேவல் திட்டம். அதே வருஷத்துல சிம்லா மாநாடு. இதுல சிம்பிளா ஒன்று ஒரு ஒரு இது சொல்றேன். எப்படின்னா, இப்போ நீங்கள் நார்மலாக மற்ற குழம்பு வைக்கிறதுக்கும் கோழிக்கறி குழம்பு வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. கோழிக்கறியை சிம்பிளாக வச்சா கூட, இப்போ நீங்கள் நார்மலாக ஒரு நாளைக்கு எத்தனை, ஒரு ரெண்டு வேளை இல்லை ஒரு மூணு வேளை அவ்வளோதான் சாப்பிடுவோம். நான் பொதுவாக சாப்பிடுவோம். ஆனால் நம்ம ஒரு சில பேர், நான் நானே வச்சுக்கோங்களேன், இந்த கோழிக்கறி மட்டும் அது சிம்பிளாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை மட்டும் என்ன பண்ணுவோம்னா வறுவல் ஒரு தடவையும், அப்புறம் குழம்பு அது குழம்பு ஊற்றி ஒரு தடவையும், கறியோட ஒரு தடவையும், அப்புறம் மறுபடியும் வந்து இன்னொரு தடவை கோழிக்கறி குழம்பு எல்லாம் சேர்த்து மறுபடியும் ஒரு தடவையும், சொல்லப்போனால் ஒரு நாளைக்கு நாலஞ்சு தடவை சாப்பிட்ருவேன். புரியுதுங்களா? இந்த இடத்துல எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு நாலஞ்சு தடவை வேவல் திட்டம். வேவலுக்கு நீங்கள் சேவல், கோழி சேவல், கோழி குழம்பு வச்சோம்னா சிம்லா மாநாடு, சிம்லாக்கு சிம்பிளா சிம்பிளா வச்சா கூட நான் திம்பேன், நான் தின்றுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. புரியுதுங்களா? இதில் எப்படி நம்ம குழு எடுத்துக்கலான்ட்டு நாலஞ்சு தடவை சேவல் சிம்பிளா. ஓகேங்களா? ஓகே ஓகேங்க. இப்போ அடுத்தது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறுக்கு முன் முன்னாடி நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சொல்லிடுறேன். அதை ஏன் சொல்கிறேன்னா பின்னாடி உங்களுக்கு புரியும். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுனாவே உங்களுக்கு புரியும். இதுக்கு நான் ஷார்ட்கட் சொல்ல தேவையில்லை. என்ன, மவுண்ட் பேட்டன் திட்டம், இந்தியா விடுதலை பெறுதல். இந்தியா விடுதலை பெற்ற ஆண்டு உங்களுக்கு எப்பயுமே தெரியும், இது ஷார்ட்கட் சொல்ல தேவையில்லை. மவுண்ட் பேட்டன் திட்டம், எனக்கு இந்தியா விடுதலை பெ சுதந்திரம் அடைஞ்சிருச்சுங்க, நான் மவுண்ட் ரோட்டில் பட்டனை கட்டிட்டு ஜாலியாக இருந்தேங்க அப்படின்ட்டு மட்டும் கொஞ்சம் மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? ஒரே இயர்ஸில் மவுண்ட் பேட்டன் திட்டம், இந்தியா விடுதலை பெறுதல். சரி, ஓகே. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ராயல் இந்திய கப்பற்படை புயற்சி, சாரி ராயல் இந்திய கப்பற்படை புரட்சி, அமைச்சரவை தூதுக்குழு வருகை, இடைக்கால அரசு, இந்த மூணு மூணு வந்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் நடந்திருக்குது. சரிங்களா? இப்போ இதுக்கும் உங்களுக்கு ஷார்ட்கட் தேவையில்லை. எப்படி நீங்கள் வச்சுக்கிறீங்க அப்படின்னா, சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய கப்பற்படை புரட்சி நடந்தது அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. அப்போ ஒரு பெரிய கப்பற்படை பயிற்சி, எது? ராயல் இந்திய கப்பற்படை புயற்சி புரட்சி, அது நடந்தது. இதுக்கு இந்த இங்கிலாந்து பிரிட்டன்ல இருந்து ஒரு மூணு பேர் கொண்ட குழு வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஒரு அமைச்சரவை ரெடி பண்ணாங்க. சரிங்களா? இது சும்மா ஃப்ளோவில் தெரிஞ்சுக்கோங்க. அமைச்சரவை தூதுக்குழு வருகை வந்தும் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, எது? சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி. சரியா? இப்போ சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு எல்லாரும் சேர்ந்து ஒரு தற்காலிகமாக ஒரு அரசு ரெடி பண்ணாங்க. நாம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுவும் வந்து அதுக்கு பேர் வந்து இடைக்கால அரசு. அதுவும் வந்து சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி. இதுக்கு ஷார்ட்கட் ஒன்றே ஒன்று தான். பெரிய புரட்சி நடந்தது அப்படின்னா சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு ராயல் இந்திய கப்பற்படை புரட்சி. ஒரு அமைச்சரவை பெரிய தூதுக்குழு ஒன்று உருவானது அமைச்சரவை கொண்டு, அதுனாலும் சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி. ஒரு இடைக்கால அரசு, தற்காலிகமாக ஒரு இடைக்கால அரசு நியமிச்சாங்க, இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. இதெல்லாம் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு ஒரு சுதந்திரம், இவ இது மூலமாக தான் சுதந்திரம் வந்தது. ஓகேங்களா? ஓகே ஓகே சரி. இப்போ நான் வந்து சில இயர்ஸோட ஷார்ட்கட் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். சரிங்களா?
உங்கள் க என் கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு புரியுதா இல்லையா என்னங்கிறத கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு எனக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு கொஞ்சம் இன்னும் உங்களுக்கு எஃபர்ட் போகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். சரிங்களா? ஓகே, எல்லோரும் நான் மறுபடியும் அடுத்த வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். ஓகே, KRISHOBA ACADEMY-யிலிருந்துங்க ராஜுங்க. சரிங்களா? வச்சுறேன்.